ஹலால்லையும் கூட அனுமதிக்கப்பட்டதுலையும் கூட தய்யிப் தூய்மையாக அனுமதிக்கப்பட்டதும் இருக்குது, அனுமதிக்கப்பட்டதுலை ஹபீஸ் அருவருக்கத்தக்கதும் இருக்குது. நல்லா விளங்கிக்கிங்க. அனுமதிக்கப்பட்டதை கூட எல்லாமே தூய்மை கிடையாது, பியூர் கிடையாது. சில காரியங்கள் அனுமதி இருக்கும், ஆனால் ஹபீஸாக இருக்கும். அதை மார்க்க அந்த வருமானத்தை விரும்பாது, இந்த வருமானத்தை மார்க்க விரும்புறதில்லை. அந்த மாதிரியான எத்தனையோ வருமானங்கள் இன்னைக்கு இருக்குது. ஹனஃபி மதுஹபில் இந்த ஹபீஸ் அருவருக்கத்தக்கது என்பது எதனால எல்லாம் வரலாம் அப்படிங்கிறத மூணு வகையாக பிரிப்பாங்க. இன்னைக்கு வருமானங்களுடைய பல வகைகளை பார்த்தா சிலது அறவே கூடாது, சிலது மக்ரூ, சிலது ஹபீஸ் அருவருக்கத்தக்க வருமானங்கள். ஒரு உதாரணம் சொல்றானே, ஒரு மனுஷன் எந்த வேலை செய்கிறானோ அந்த வேலைக்கு கிடைக்கிற கூலி அவனுக்கு கூடும். பெருமானார் காலத்தில் அரபுகள் என்ன செய்வாங்க, ஹிஜாமா. இப்போ ஹிஜாமா நிறைய நீங்கள் பார்க்குறீங்க. அரபுகள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை அவங்க ரத்தத்தை வெளியேற்றுவாங்க, ரத்தத்தை வெளியேற்றுவாங்க. இந்த ஹிஜாமா ஒரு தொழில். இந்த ஹிஜாமா செய்கிறவர்களுக்கு கூலி கொடுப்பாங்க. பாருங்க, ஹிஜாமாங்கிறது ஒரு அனுமதிக்கப்பட்ட தொழில், அதுக்கு கூலி வாங்குறார். இது கூடும் தானே? நான் ஹதீஸில் என்ன வருது, உஜரத்துல் ஹஜ்ஜாமி ஹபீசம். இந்த ரத்தத்தை வெளியேற்றுற தொழில் செய்கிறார் இல்லையா, அவர் வாங்குற கூலி அசிங்கமானது. ஏங்க அசிங்கம்? அந்த தொழில் வந்து நஜிசோடையே இருக்கிற தொழில். ரத்தம் என்னங்க அசுத்தம், ரத்தம் வந்து அசுத்தம். அவர் எந்நேரமும் அசுத்தத்து கூடவே உட்கார்ந்துருக்கிறார்ல, இது நல்ல தொழில் இல்லை, வேற தொழிலை பாரு. இதுல வரக்கூடிய வருமானம் தூய்மையானதல்ல. இது ஒரு உதாரணத்திற்கு தான், ஒரு சின்ன சாம்பிள் தான் இது. இன்னைக்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஹபீஸான அருவருக்கத்தக்க வியாபாரங்கள் ஏராளமாக இருக்குது. பெண்கள் நிறைய வீட்டில் இருந்தே வியாபாரம் செய்கிறோன்ட்டு எந்த விதமான சட்டங்கள் அடிப்படைகள் தெரியாமல் வீட்டில் உட்காந்து, ஏன்னா பல கேள்விகள் வருது, இதை நாங்கள் செய்யலாமான்னு சொல்லி. மார்க்கத்தில் பல வியாபாரங்களுக்குன்ற பல கட்டுப்பாடுகள் இருக்குது. வீட்டில் உட்காந்து ஆர்டர் பண்ணி வியாபாரம் செய்கிறாங்கன்னா ஷரியத்தில் வந்து ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்கன்னு சொன்னால் உங்கள் கைக்கு அந்த பொருள் வந்த பிறகு தான் நீங்கள் அடுத்த ஆளுக்கு விற்கலாம். உங்களுக்கு அது டெலிவரி ஆகணும். உங்கள் கையில் வராமல் அடுத்த ஆளுக்கு என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாது. ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடும் போது ஷரியத்தினுடைய பல நிபந்தனைகள் மீறப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் பெண்கள் செய்கிறாங்க. அதனால் இந்த நிஸ்வான் பெண்கள், அந்த பெண்மணிகளுக்கு என்ன செய்யுங்க, யாராவது ஒரு சிறந்த முஃப்தியை வைத்து இந்த மாதிரி வீட்டில் உட்கார்ந்து சரி தொழில் செய்யுங்க, அது ஹலாலான தொழிலாது, அதில் என்னென்ன ஷரத்துகள் பேணப்படணும், என்னென்ன நிபந்தனைகள் பேணப்படணும், இதை ஆலிம்களை வைத்து சொல்லி கொடுங்க.
சொல்லி கொடுத்து அந்த செய்யணும்னா வந்து தப்பு இல்லை. பெண்கள் பர்தாவை பேணி தொழில் செய்யணும்னு நினைச்சா செய்யலாம். சஹாபி பெண்மணிகளும் செஞ்சாங்க. என்னைக்கு சில விஷயங்களை நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. பெண்கள் கூடுங்கிற ஒரு வார்த்தை எடுத்துக்கொண்டு எல்லா விதிமுறைகள் கட்டுப்பாடுகளை மீறிடுவாங்க. இப்போ அதனால நிஸ்வானுடைய பாடத்திட்டம் என்பது சற்று விரிவாக இருக்கணும். நான் எல்லா இடத்துலையும் அதான் சொல்றது, பெண்களுடைய நிஸ்வான்ல ஃபிக்ஹுடைய பாடங்களை விரிவாக நடத்துங்க, நல்ல தெளிவாக நடத்துங்க. வெறுமனே தஹாரத்து தொழுகை இந்த மசாயிலோடு நிறுத்தி நிறுத்தாதீங்க. ஹலால் ஹராம சொல்லி கொடுங்க. பெண்கள் ஒரு சில விஷயங்கள்ல மார்க்கத்தை உறுதியாக புரிஞ்சு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஆண்கள்கிட்ட அவங்க அழுத்தமாக சொல்லுவாங்க. பெண்கள்கிட்ட பேணுதல் வந்துருச்சுன்னா அங்கே சொல்லுவாங்க, எங்களுக்கு ஹராமான உணவை வீட்டுக்குள் கொண்டு வந்துடாதீங்கன்னு சொல்லி. அதனால இந்த ஹதீஸை மையப்படுத்தி பெண்களுக்கு இந்த வியாபார சம்பந்தமான ஹலால் ஹராம் சம்பந்தமான விஷயங்களை கற்றுக் கொடுங்க. ஒரு அடிப்படையை எப்போதுமே இங்க இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் சொல்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரே அடிப்படை தான், தாமா எரீபுக்க இலா மாலா எரீபுக்க. சந்தேகம் வந்துருச்சுன்னா அதை விட்டுறணும். சந்தேகம் இல்லாம உறுதியா எதை இருக்குதோ அதை எடுக்கணும். அதனால சந்தேகம் வந்துருச்சு அந்த காரியத்தை நாம செய்யவே கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு இந்த சந்தேகத்திற்குரிய வியாபாரங்கள் இதையெல்லாம் விட்டு சுத்தமானாதான் நம்முடைய அமல்கள் அல்லாட்ட ஏற்கப்படும். இன்னைக்கு நாம வியாபாரத்தில் என்ன தவறுனாலும் செஞ்சுக்கலாம். எந்த தவறு செஞ்சாலும் நாம் சதக்கா செஞ்சால் சரியாயிடும், ஒரு பள்ளியாசலுக்கு உதவி செஞ்சால் சரியாயிடும், ஒரு மதரசாவுக்கு கொடுத்தா சரியாயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னாங்க, லா துக்பல் ஸலாத்தும் பிகைரி துஹூர் வலா சதகத்தும் மின் குலூல். அல்லாஹ் சுத்தமின்றி தொழுகை அல்லாஹ் ஏற்க மாட்டான். ஹராமான காசுல செய்யப்பட்ட தர்மத்தையும் அல்லாஹ் ஏற்க மாட்டான். தொழுகைக்கு எப்படி சுத்தம் தேவையோ தர்மத்திற்கும் சுத்தம் தேவை. தர்மத்திற்கு சுத்தம் என்ன? கொடுப்பவருடைய உள்ளமும் சுத்தமா இருக்கணும், கொடுக்கிற செல்வமும் சுத்தமா இருக்கணும். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்ரிப் தொழுகைக்கு வேகமா வர்றாங்க. பெருமானாரோட அபூ ராஃபிங்கிற சஹாபியும் வர்றாங்க. ஜன்னத்துல் பக்கியா கடக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திடீரென்று திரும்பி உஃபில் லக்க உஃபில் லக்கங்கிறான், உனக்கு நாசம் உனக்கு நாசம் அப்படிங்கிறாங்க. கூட வந்து அபூ ராஃபி பயந்துறாங்க. யார சொல்லலாம், என்ன பார்த்து சொல்றீங்களா நாசம் நாசம்னு சொல்லி? இல்லப்பா உன்னை பார்த்து நான் சொல்லலை. உடனே அவன் கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம் ஏதாவது நடந்துச்சா, ஏன் கோபத்தில் திடீர்னு நாசம் நாசங்கிறீங்க? சொன்னாங்க, ஒரு கபரை காட்டி, ஏதோ இந்த கபரில் இருக்கிறாரே இவரை நான் ஜக்காத்து வசூலிப்பதற்காக அனுப்பியிருந்தேன், என்ற எல்லா பொருளையும் கொண்டு வந்து சேர்க்காம ஒரு போர்வை எடுத்துக்கிட்டாரு, அந்த போர்வை அவருடைய கபரில் நெருப்பாக எரிந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னாங்க. பாருங்க, இந்த ஒரு போர்வை நீங்க பொருளாதார விஷயத்துல ஒரு திருகமோ ஒரு லட்சம் திருகமோ புரியுங்களா, கலந்துட்டா நஜிசு கலந்துருச்சு, அவ்வளவுதான், நஜிசு கலந்து விட்டது. அந்த செல்வத்தை கொண்டு நீங்க என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ளப்படாது.